இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் இருபத்து ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு நாம் பிரியமாயிருப்போம். நம்மை உண்டாக்கிய தேவனுக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை நாம் அவருக்கு செலுத்துவோம். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். அவருக்கு நாம் முதலிடம் கொடுப்போம். எந்த காரியத்தை நாம் செய்தாலும் கர்த்தருக்கு நாம் முதலிடம் கொடுப்போம். இந்த நாளிலே பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளே, கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்கள். கர்த்தர் உயர்ந்தவராயிருக்கிறார். அவரை போல் அவருடைய பிள்ளைகளின் வேண்டுதலை கேட்டு உங்களுக்கு நல்ல ஞானத்தை தருவார். விசுவாசத்துடன் கர்த்தரிடத்தில் முறையிடுங்கள். கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் நமக்கு தந்த பிள்ளைகளுக்காக கர்த்தரிடத்திலே முறையிடுவோம். கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம் தருவார். இந்த நாளிலே பரீட்சை எழுதப் போகும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஒவ்வொரு பெற்றோர்களும் கர்த்தரிடத்தில் வேண்டுவோம். வெற்றி வேந்தனாய் இருக்கிற நம்முடைய கர்த்தர் பிள்ளைகளை அரியர் இல்லாதபடி வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய பரிசுத்தத்தை விரும்புகிறார். ஆகையால் நாம் நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவோம். நம்முடைய இருதயங்களை நல்ல எண்ணங்களோடு வழிநடத்த கர்த்தரை தேடி அவருடைய பாதத்திலே காத்திருப்போம். பரிசுத்த அலங்காரம் என்றால் நம்முடைய கைகளையும் நம்முடைய வாய்களையும் நம்முடைய கால்களையும் நம்முடைய கண்களையும் கர்த்தருக்கு நேராய் செயல்படச் செய்வோம். ஆமென். அதுதான் கர்த்தர் கொடுத்த பரிசுத்த அலங்காரம். ஆமென். ஆகையால் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இவை யாவையும் கைக்கொண்டு கர்த்தர் சமூகத்தில் அவருடைய மகிமையை அவருக்கு செலுத்தி அவருடைய ஆலயத்திலே பரிசுத்த அலங்காரத்துடன் நாம் கர்த்தரை தொழுது கொள்ள கடவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.